ஒரு நாள் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீராவும் அவ நண்பர்களும் சேர்ந்து மீராவோட தொலைஞ்ச பென்சில் பாக்ஸ தேடிட்டு இருந்தாங்க. அப்போ தரையில இருந்த ஒரு டைல் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அது என்னன்னு பாக்குறதுக்காக மூணு பேரும் அது கிட்ட போனாங்க. அவங்க அந்த டைல திறந்ததும் ஒரே தூசியா பறந்துச்சு. அப்புறம் உள்ள இருந்து பிரகாசமா ஒலிக்கிற ஒரு படிக்கட்டு மேல வர ஆரம்பிச்சுச்சு. அந்த படிக்கட்டுல அவங்க மெதுவா இறங்கி போனதும் அவங்களுக்காக ஒரு மாய உலகம் காத்துட்டு இருந்துச்சு. அவங்க பயன்படுத்துற பென்சில், ரப்பர், நோட்டு, புக்ஸுக்கெல்லாம் உயிர் இருந்துச்சு. அவங்க அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு இருக்கிற நேரத்துல தான் ஒரு ஷார்ப்னர் நடந்து வந்து அதுதான் இந்த மாய உலகத்துக்கே ராஜானும் ஒரு கருப்பு இங்க் மாஸ்டர்னால இந்த மாய உலகம் ஒரு ஆபத்துல இருக்குன்னு சொல்லுச்சு. இத அவங்க கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த இங்க் மான்ஸ்டர் சின்ன சின்ன புள்ளிகளா மாறி அவங்க மூணு பேரையும் தாக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க ஓடி போய் ஒரு பெரிய இடத்தை அடைஞ்சாங்க. அந்த இடம் ஹோம்ஒர்க் பேப்பர்னால ஆன சுவர்களா இருந்துச்சு. அந்த சுவர்களும் மாறிக்கிட்டே இருந்துச்சு. அதுல இருந்து தப்பிச்சு ஒரு சதுப்பு நிலத்துக்கு வந்தாங்க. அந்த சதுப்பு நிலம் இங்கால ஆனது. அங்க ஒரு குட்டி இங்க் உயிரி தனியா உக்காந்து அழுதுட்டு இருந்துச்சு. அவங்க அதை கடந்து பேப்பராலான ஒரு காட்டுக்கு வந்தாங்க. அந்த நேரத்துல இங்க் மான்ஸ்டரும் உள்ள வந்து அந்த பேப்பர் எல்லாம் கருப்பு நிறமா மாத்திட்டு இருந்துச்சு. அங்க இருந்து அவங்க ஓடி போய் ஒரு அமைதியான ஆற்றை அடைஞ்சாங்க. அங்க இருந்த ஒரு சின்ன இங்க் டிராப் பெரிய மான்ஸ்டரா மாறி அவங்க முன்னாடி வந்துருச்சு. அதே சமயத்துல மீராவோட தொலைஞ்சு போன அந்த பெண் கிடைச்சதும் மீரா அந்த பெண்ணை எடுத்து இங்க் மான்ஸ்டர் மேல வச்சதும் அந்த இங்க் மான்ஸ்டர் ஒரு இன்னசென்டான ஒரு இங்க் டிராப்பா மாறிடுச்சு. அப்புறம் அந்த மாய உலகம் ஒரு அழகான உலகமா பழைய மாதிரி மாறிடுச்சு. ஷார்ப்னர் ராஜா, பென்சில், ரப்பர் எல்லாரும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. மீராவும் அவ நண்பர்களும் படி வழியா ஏறி அவங்க கிளாஸ் ரூமுக்கு வந்துட்டாங்க. அந்த டைலும் க்ளோஸ் ஆயிருச்சு.